தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நாறிக் கொண்டிருப்பதற்கு ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்தால் மு.க. ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனுமதியின்றி 2 துப்பாக்கிகள் வைத்திருந்ததாக அரக்கோணம் திமுக கவுன்சிலர் பாபு உட்பட இருவர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் திமுக நிர்வாகி தெய்வச்செயல் மாணவியை ஏமாற்றுவதாகவும் பல திமுகவினரின் பாலியல் இச்சைக்கு அந்த மாணவியை இணங்குமாறு துன்புறுத்துவதாகவும் இதனை தைரியமாக வந்து புகாரளித்த மாணவியை காவல்துறை மிரட்டுகிறது என கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, திமுக இளைஞரணியின் ஏவல் துறையாக காவல்துறை இருப்பதால் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது என குற்றம் சாட்டியுள்ளார். திமுக நகராட்சி கவுன்சிலரிடம் முறையான அனுமதி பெறாத துப்பாக்கி இருக்கிறது எனவும் பள்ளி மாணவர்களின் புத்தக பையில் சர்வசாதாரணமாக ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகள் தமிழகத்தில் புழக்கத்திற்கு வந்துவிட்டதாகவும் இந்த உண்மையை அலங்கோல ஆட்சி என நான் கூறும் நிலையில் மு.க. ஸ்டாலினுக்கு எதற்கு கோபம் வருகிறது என வினா எழுப்பியுள்ளார். இந்த அவலத்தை கண்டித்து போராட்டம் நடத்தினால் எங்களுக்கு தடை விதிக்கும் திமுக குற்றவாளிக்கு ஆதரவாக பொதுக்கூட்டம் நடத்துவது வெட்கமாகவே இல்லையா எனவும் எடப்பாடி பழனிசாமி வினா எழுப்பியுள்ளார். தெய்வ செயலை காப்பாற்றுவதன் மூலம் பின்னால் பெரும் அரசியல் முதலை ஏதேனும் மறைக்கப்பட்டு காக்கப்படுகிறதா என வினா எழுப்பியுள்ள எடப்பாடி பழனிசாமி, அப்படியெனில் யார் அந்த சார் எனவும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை எங்கள் கேள்விகள் ஓயாது எனவும் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு இந்த லட்சணத்தில் நாறிக் கொண்டிருப்பதற்கு ஒரு நல்ல முதல்வராக இருந்தால் மு.க. ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும் எனவும் இந்த ஆட்சி முடியும் வரை திமுகவினரிடமிருந்து மக்களே தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் அரக்கோணம் பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் திமுக அரசின் காவல்துறையால் தான் மிரட்டப்படுவதாக நேற்று கண்ணீருடன் ஒரு காணொலி வெளியிட்டுள்ளதை எடப்பாடி பழனிசாமி பகிர்ந்துள்ளார்.
என்கிட்ட தான் விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு விசாரணையில் எல்லாமே பொய் எல்லாமே பொய்ன்னு ப்ரெஸ் ரிலீஸ் விடுறாங்க. நான் கொடுக்குற எவிடன்ஸ் எல்லாம் வெளியில் விடுறது. போலீஸ் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. சத்தியமாக என்னால் முடியல. எனக்கான நீதி எப்பவுமே கிடைக்க போகிறது இல்லை.